இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஹோட்டலில் செய்கிற மாதிரி எம்டி சால்னா, எந்த காய்கறியும் இல்லாமல், சிக்கன் மட்டன் எதுவுமே இல்லாமல் எம்டி சால்னா எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஒரு குக்கரில் நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எல்லா ஸ்பைசஸும் சேர்த்து தாளிச்சிடலாம். நல்லா தாளித்து வ வெடிச்ச பிறகு நாலு பல்லாரி வெங்காயத்தை நல்லா மெலிசு மெலிசாக நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த நாலு பல்லாரி வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த லைட்டாக கண்ணாடி பதம் வரணும், அந்த அளவுக்கு நம்ம இதை வதக்கிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஏழுலேருந்து எட்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் கொஞ்சம் நிறைய தான் செஞ்சேன். அதனால நான் இவ்வளோ எடுத்திருக்கேன். நாலு பச்சை மிளகா நான் கீரி சேர்த்துருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் சொல்கிற அளவில் சேர்த்திங்கனாக்கா ஆறுலேருந்து ஏழு பேர் தாராளமாக சாப்பிடலாம். இல்லை எட்டு பேர் வரைக்குமே சாப்பிட்லாம். சின்ன பசங்க எட்டு பேர் வரைக்கும் சாப்பிட்லாம். நம்ம நல்லா வதக்கிடலாம். வதங்கின பிறகு நாலு தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன் மெலிசு மெலிசாக, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் மூடி போ நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் மூடி போட்டு வச்சிங்கன்னா நல்லா குழஞ்சி வெந்துடும். இப்போ மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு மூடி தேங்காய், ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை. ஹோட்டலில் இதாங்க சேர்ப்பாங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கின பிறகு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் புதினாவும் கலந்து எடுத்துக்கோங்க. என்கிட்ட மல்லி இல்லைன்றதால இன்றைக்கி நான் புதினா மட்டும் சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக புதினா சேர்க்கணும், அப்போ தான் அந்த டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும், அந்த ஃப்ளேவரோடு இருக்கும். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். நல்லா தக்காளி வதங்கின பிறகு மஞ்சள் தூள் சேருங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வெறும் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். ரெண்டுலேருந்து ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுருங்க. நான் இன்றைக்கி மட்டன் மசாலா ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச மசாலா இருந்தாலும் ஓகே தான், இல்லைக்கா சிக்கன் மசாலா இருந்தாலும் ஓகே தான். ஏதாவது இல்லை வீட்டில் இந்த கரம் மசாலா இருந்தாலும் நீங்கள் நம்ம வீட்டிலே அரைச்சி வச்சிருந்த கரம் மசாலாவாக இருந்தாலும் ஓகே தான். ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஜாரை கழுவி தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் நிறையா வைங்க. உங்களுக்கு தண்ணியாக வேணும் அப்படின்னாக்கா நல்லா தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் திட்டமாக வச்சுருந்தேன், ரொம்ப தண்ணியாக வைக்கல நினைக்கிறேன், நான் கொஞ்சமாக தண்ணியாக வச்சுருந்தா தான். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி நல்லா நிறையா சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வச்சு எடுங்க. நம்ம எரு எதுவும் எதுவுமே இல்லையே ஏன் அவ்வளோ விசில் வைக்கணும்னு நினைக்காதீங்க. அந்த மாதிரி விசில் வச்சா தான் அந்த வெங்காயம் தக்காளிலாம் கரைஞ்சி போய் அந்த டேஸ்ட் நல்லா கிடைக்கும் நமக்கு. பாருங்கள், நான் இந்த அளவு தண்ணியாக வச்சுருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில்ட்டு நான் வச்சு எடுத்துக்கிறேன். நம்ம விசில் வச்சு ஸ்டீம்லாம் அடங்கின பிறகு திறந்தோம்னாக்கா அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து, ஏன்னா கடையில் பார்க்கும்போது எண்ணெய் அப்படியே மேலே மிதக்கும். இது இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டோன்னு இது பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் இப்போ மிதந்து நிற்கிதுன்னு. நம்ம ஒரு குழிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருந்தோம், அதுக்கு இப்படி இருக்குது. டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சால்னா பரோட்டாவுக்கு தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தியை விட பரோட்டாவுக்கு ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் பிடிச்ச சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.